ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, வாழ்க்கையின் மாயையை உன் மனம் முழுமையாக நம்புகிறது. ஆனால் நிஜத்தை ஏற்றுக்கொள்ள உன் மனம் ஒருபோதும் தயாராக இல்லை. பற்றற்று உன்னால் வாழ முடியாததுதான். ஆனால் மாயையின் செயலை உணரும் பக்குவம் உனக்கு இருக்கிறது. மனம் உன் வாழ்வில் நடக்கப் போகும் அனைத்தையும் பிரச்சனையாக காண்பிக்கும். வாழ்வில் சாதாரணமாக நாள்தோறும் கடந்து போக வேண்டிய விஷயங்களை கூட பூதாகரமாக காண்பிக்கும். இன்று மாலை தீபம் ஏற்றி என் முன் அமர்ந்து தியானம் செய்யும்போது எந்த வேண்டுதல்களை நீ முன்வைக்கிறாயோ அதை வைத்துவிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உனக்கான கால சூழலை உருவாக்கி உனக்கு தரும் முன் நீ மாயைகளிடம் சென்று சிக்கிக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கை மொத்தத்தையும் பிரச்சனையாக பார்க்காதே. எல்லாமே வரும் போகும். ஆனால் உன் தைரியமாக நான் எப்போதும் கூடவே இருப்பேன். என் தைரியமாக இருக்கும் முருகனுக்கு நன்றி என்று பதிவிடு. வாழ்வில் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்ற முடியும்.